வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது இன்னைக்கு வந்து ஜெகன்மோகன் அவர்கள் சொன்ன விஷயம் தேசிய அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பு. எல்லாருக்கும் அரசியல் புரசலாக ஏற்கனவே தெரிஞ்சது தான். நாயுடு அவர்கள் வந்து ராகுல் காந்திகிட்ட பேசிகிட்டு இருக்காரு, அதற்கு காரணம் ரேவந்த் ரெட்டி அப்படிங்கிறாரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இப்போ வந்து கட்சி பொறுப்புக்கு வந்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய எம்எல்சியான நடிகை Vijaya shanthi அவர்கள் ஒரு மெகா ஸ்கெட்ச் போட்டுட்ருக்காங்க. இதையும் காட்டி பார்த்தீங்கன்னா பொங்கல் ரெட்டி சீனிவாச ரெட்டி அவர் தான் வந்து ரெவன்யூ அமைச்சர். பொங்கல் ரெட்டி சீனிவாச ரெட்டி கொஞ்சம் சீனியரான அமைச்சர். அவரும் சில மூமெண்ட்டுகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து மோடி அமித்ஷாக்கு ஒரு இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கும் போது இந்த தகவல் இன்னைக்கு அவர்களை ஒரு அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. எப்பயுமேங்க நாயுடுவாக இருக்கட்டும், அது நிதிஷ் ஆகட்டும், யாராக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடியவங்க காங்கிரஸ் பேசிட்டு தான் இருப்பாங்க. இது அரசியலில் சகஜம். ஏன்னா சும்மா அவங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸ்ட்ரெயிட்டாக நாயுடுவும் ராகுலும் பேசியிருக்கிறது ஏன் உண்மை அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் ரேவந்த் ரெட்டி யாருன்னு. ரேவந்த் ரெட்டி ஒரு காலத்தில் நாயுடு கட்சியில் இருந்தார். என்னை மீறி தான் நீங்கள் வந்து சந்திரபாபு நாயுடு கை வைக்க முடியும்னு சவால்லாம் விட்டவர். அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான விசுவாசி யாருன்னு கேட்டால் ரேவந்த் ரெட்டி. அவர் இப்போ காங்கிரஸில் இருக்கார், தெலுங்கு தேசத்தில் வந்து முதலமைச்சர் அவராக இருக்கார். அதனால் ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்னா குரு சிஷ்யன் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து எப்படியாவது தனக்கு வந்து அமைச்சர் பதவி வேணும் அப்படிங்கிறதுல வந்து இன்னைக்கு Vijaya shanthi அவர்கள் ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ டெல்லியில் இன்னைக்கு அவங்களுக்கு பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்குது. ஏன்னா வந்து அந்த பிரச்சாரம் மற்ற விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு Vijaya shanthi அவர்களும் இதில் சில வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வந்து நாயுடு அவர்கள் எல்லா ஆப்ஷனையும் திறந்து தான் வச்சிருப்பார். ஏன் அதுக்கு அப்படின்னு காரணம்னா, பிஜேபியை மட்டும் நம்பிட்டு கூடாது, பிஜேபிக்கு ஒரு த்ரெட்டனிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அண்மையில் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்தல் ஆணையரை போய் அவர் சந்திச்சது. பிஜேபி கூட்டணி கட்சி நிதிஷ்குமார்லாம் அமைதியாக இருக்கார். இவர் நேராக போய் வந்து எஸ்ஐஆருக்கு வந்து நேராக போய் தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுக்குறாரு. அப்போ என்னன்னா கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வக்பு வாரிய சட்டம் வந்து பார்லிமெண்ட்டில் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய விமானத்துறை அமைச்சர் அவர் தான் வந்து நாயுடுவோட அமைச்சர். அவர் சொல்கிறார், இல்லை இல்லை நம்ம வந்து கூட்டுக்குழு விசாரணைக்கு விடலான்னு அவர் தான் முத முதல்ல சொன்னது. அப்போ ஈஸியாக பண்ண வேண்டிய விஷயத்தை காம்ப்ளிகேட் ஆக்குனது நாயுடு. எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை, நாயுடு லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் போவார். மோடி இவர் அமுக்கலான்னு பார்க்குறாரு, இவர் மோடி அமுக்கலான்னு பார்ப்பார், அவ்வளோதான். ஆனால் வெளிப்படையாக நீங்கள் ஆந்திராவில் போய் கேட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய எம்பிகளை நாயுடு விலைக்கு வாங்காமல் இருந்தால் சரி, அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவான ஆள் இவர். நாயுடு அவ்வளோ சாதாரணமாக நினைக்காதீங்க, அவருக்கு தெரியும் பிஜேபிகிட்ட எத்தனை தடவை அவர் அப்பாயின்மெண்ட் கேட்டு கொடுக்காம அவர் உதாசீனப்படுத்தினதுங்கிறத அந்த காயத்தெல்லாம் மறக்க மாட்டார். எப்பயுமே நாயுடு பற்றி உங்களுக்கு தெரியாது, அவர் ஒரு வழி பண்ணி விட்டுருவார், அவரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். நாயுடு என்ன யோசிப்பார், அடுத்த தேர்தலில் அப்படிங்கும்போது அதுவரை மோடியை பவரில் வச்சிருந்தா அடுத்து வரக்கூடிய தேர்தலில் மோடி நம்மளை என்ன வேணா பண்ணுவார். ஒன்று.
ஏன் இதை என்ன வேணால் பண்ணுவார்னா, எஸ்ஐஆர் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து எல்லா மாநிலத்திலும் பண்ணும்போது கண்டிப்பாக ஆந்திராலையும் பண்ணுவார். ஆந்திராவில் அவருடைய வேலை எடுபடுமானா, ஏற்கனவே திமுக இருக்கக்கூடிய 22 எம்பிக்கள் இதெல்லாம் பேசிகிட்டு இருப்பார்ல. ஒருவேளை வரக்கூடிய தேர்தலில் திமுக தோத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 22 எம்பிக்கள் மேலே பிஜேபிக்கு தேவை. அப்போ சில விஷயங்களெல்லாம் திமுகவை வந்து இடி கீடி எதுவும் கை வைக்கக்கூடாதுன்னா ஸ்டாலின் அவர் லைட்டாக அவர் ஆதரவு கொடுக்க தானே செய்வார். எல்லாம் இதுதானே. ஏன் பண்டார பரதேசிகள்னு ஏன் திமுக சேர்ந்தது? எல்லாம் அரசியலில் சகஜம். அப்போ திமுகவை காட்டி இன்னைக்கு வந்து மோடி வந்து இவங்களை மிரட்டுவார். இவர் என்னன்னா காங்கிரஸை காட்டி மோடியை மிரட்டுறது. இதுதான் ஒரு பாலிடிக்ஸ். இதில் இன்னும் சுவாரஸ்யமான என்னன்னா, ஏற்கனவே சரத்பவார் கட்சியிலேருந்து 9 பேரை தூக்கணும்னு மோடியுடைய முயற்சி தொடர்ந்து கொண்டே இருக்குது, இன்னும் வெற்றி பெறலை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நீங்கள் வந்து நிம்மதியாக இருக்கார் மோடின்னு நினைக்கிறோம், அவர் நிம்மதியாக இல்லை. நீங்கள் வெளிநாட்டுக்கு போனால் எப்போ அவங்க ஆதரவை வாபஸ் வாங்குவாங்க அப்படின்னு ஒரு பெரிய குழப்பத்தில் இருப்பாங்க. இன்னும் கூடுதலாக ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே சொன்ன பொங்கல் ரெட்டி சீனிவாச ரெட்டி அவர் போய் அங்கே இருக்கக்கூடிய சில பேரை பார்த்துருக்காராம். காங்கிரஸ் ஹைகமாண்டில் இருக்கவங்களும் தெலுங்கு தேசத்தில் இருக்கவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க நாயுடும் ராகுல் காந்தியும் பேசுறது இல்லாமல் இவங்களும் பேசுறது, ஆமாம் அது பேசிகிட்டு இருக்காங்க, அது ஒரு வேற ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்குது. ஜெகன்மோகனுக்கு என்ன பதட்டம்னா, இன்னைக்கு அவர் என்னன்னா, அதாவது மோடிக்கு உற்ற நண்பன் நான் சொல்றதுல ரொம்ப தீவிரமாக இருக்கார். அதே நாயுடு என்ன நினைச்சிட்டு இருக்காரு, ஜெகனை தூக்கி உள்ள வச்சிடணும், மோடியுடைய துணையுடன் ஜெகனை தூக்கி உள்ள வச்சிட்டோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ள வச்சதா இருக்கட்டும், நமக்கு அந்த எந்த பழியும் வரக்கூடாதுன்னு அவர் ரொம்ப தீவிரமாக காய் நவுத்திட்டு இருக்கார். இதை நல்லா தெரிஞ்சுதான் மோடி கவர்மெண்ட்டும் ஜெகனை விட்டுட்டு இருக்காங்க. மோடிக்கு தெரியாதா, ஜெகனை நம்ம கை வச்சோம்னா நாளைக்கு நாயுடு விட்டுட்டு போயிட்டாருன்னா இவரையும் கழட்டி விட்டாருன்னா யார் கூட கூட்டணி வைக்கிறது? அவர் ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க. அதனால் யார் ஜெயிக்க போகிறாருன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில, ஏற்கனவே பவன் கல்யாணை வச்சு நாயுடுக்கு ஒரு பெரிய செக் வச்சுட்டு இருக்காங்க. பவன் கல்யாண் சங்கி தான். அப்போ என்னன்னா, இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்க வேண்டிய பவன் கல்யாணை கூடவே வச்சு நாயுடு எந்த அளவுக்கு மட்டம் தட்ட முடியுமோ தட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பவன் கல்யாண் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, மினிஸ்டரே சரியில்லைன்னு வெளிப்படையாக பேசுறத நாயுடு ரசிக்கல. பவன் கல்யாணை வச்சு எனக்கு டார்ச்சர் கொடுக்குறீங்களா, நான் ராகுல்கிட்ட பேசி உங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறேன், அவ்வளோதான். பவன் கல்யாணை நீங்கள் அடக்கி வைக்க வேண்டியவென்றால் இப்படித்தான் வரும். சார் எப்பயுமே என்னன்னா, இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடியும் நாயுடுவும் என்ன கொஞ்சம் குழாவிட்டா இருப்பாங்க, என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, யார் யாரை கவுக்கிறது. அடுத்து வரக்கூடிய தேர்தலில் பவன் கல்யாண் இப்படியே இருந்துருவாரா, துணை முதல்வராகவே அவ்வளோ நாள் ஓட்டுவார், அவருக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், அவர் ஒரு தீவிரமான சங்கி, மேலே மோடியுடன் ஆதரவுடன் நாயுடுவா விரட்டிடணும். நாயுடு என்ன நினைக்கிறார், தான் பையன் நாரா லோகேஷா உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறார். இப்போ இவங்க யாருமே வேணாம், ஜெகன் தான் வேணும் அப்படின்னு மோடி ஒரு கணக்கு போடுறாரு. மோடி வந்து பவன் கல்யாணையும் ஊக்குவிப்பார், ஜெகனையும் ஊக்குவிப்பார். காலங்கள் மாறும். ஒருவேளை நாளைக்கு ஏன் ஜெகன் பவன் இவங்கெல்லாம் ஒன்றும் சேரக்கூடாது? எல்லாருக்கும் தெரியும் பவனுக்கும் ஜெகனுக்கும் பிடிக்காதுன்னு. அதெல்லாம் பிஜேபி ரெண்டு பேரையும் ஒன்றிணைச்சு வச்சிடும். இங்கே எடப்பாடியும் ஓபிஎஸ்ஸையும் ஒன்றிணைச்சு வைக்கல, சேர்க்கவும் தெரியும் பிரிக்கவும் தெரியும். தேசிய அரசியலில் தொடர்ந்து வந்து 5 வருடங்கள் மோடி வந்து அழுத்தமாக உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறோம். அது அவ்வளவு எளிதல்லை. ஏன்னா இப்போ பீகார் தேர்தல் இருக்குது. ஒருவேளை பீகார் தேர்தலில் முடிவு வேற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
Nitish Kumar தோத்துறாருங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க. நிதிஷ்குமார் வீட்டில் சும்மா இருக்க முடியுமா? அவர் சும்மா இருந்தாலும் கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்களா? மேலே வந்து அவங்க அவங்க இவங்க சும்மா இருந்தாலும் பிஜேபி சும்மா இருக்குமா? ஏற்கனவே வந்து சிராக் பாஸ்வான் நிற்கிறார். அவரை தலைமைக்கு கொண்டு வந்துட்டு நிதிஷ் கட்சியை ஓரங்கட்டுற வேலையில பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் சென்ட்ரலில் இருக்கக்கூடிய நிதிஷ் கட்சி எம்பிக்களை விலைக்கு வாங்கக்கூடிய வேலையெல்லாம் நடக்கும். அதில் முழுக்க முழுக்க விலைக்கு வாங்குறதுல ஓரளவுக்கு பாதி வாங்குவாங்க, மிச்சம் பாதி இருக்கவங்க அவங்க ஒரு தனி அணியாக செயல்படுவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் நீங்கள் வந்து மினிஸ்டர் பதவி கொடுக்க முடியாது, எப்படி கொடுப்பீங்க? அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, ஏன் வந்து இப்போ அதாவது ஆட்சி முடியும் போது நாயுடு, நிதிஷ் கட்சி இவங்கெல்லாம் சேர்ந்து மோடியை கவுக்கக்கூடாது, இவர்களெல்லாம் ஏன் காங்கிரஸ் கூட வரக்கூடாது? அரசியலில் எதுவும் நடக்கலாம். ஏன் நிதிஷ் கட்சி வந்து காங்கிரஸோட கூட்டணி வைக்காத கட்சி, அதெல்லாம் வச்ச கட்சி தானே. அப்படி நிதிஷ் காங்கிரஸ் கூட சேர்ந்துட்டு இந்த பக்கம் நாயுடு வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆந்திராவில் எப்படி இருக்கும் வரக்கூடிய தேர்தல்? அரசியல் கண்ணுமிக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கலாம். இந்த அரசியல் அப்படிங்கிறது இதில் ஏன் Vijaya shanthi அவர்கள் குறிப்பிட்டு சொல்லணும், Vijaya shanthi எம்எல்சியாக இருந்து அமைச்சராகணுங்கிறதுனால அவங்க பல முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். போக போக தெரியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.